அக்கா, பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா? இந்த பாலை கொடுத்து நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே உள்ளே அனுப்பணும்லக்கா. அதெல்லாம் ரெடி ஆயிட்டாங்கம்மா, வா நாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அனுப்பி விட்டுட்டு வரலாம். ஆ சரிங்கக்கா. அக்கா அப்புறம் அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்லக்கா, அதானே நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது? இல்லைம்மா, அத்தை போய் படுத்துட்டாங்க, இப்போ தான் மாத்திரை கொடுத்துட்டு வந்தேன், படுத்துட்டாங்க. நாம் இப்போ போய் எழுப்புனா நல்லாவா இருக்கும்? அதனால் நாமளே போய் ரூமில் விட்டுட்டு வந்துடுவோம் வா. அக்கா என்னதான் இருந்தாலும் மாமியார் இல்லைக்கா, ஒரு ஆசீர்வாதம் கூட வாங்காமல் போனால் நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி, அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை எனக்கு தூக்கம் வருது, நான் படுக்கிறேன், இதில் என்ன இருக்குது, சாமி கும்பிட்டுட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? நாம் அதனால் சாமி கும்பிட்டு உள்ளே விட்டுட்டு வந்துடலாம் வா. அத்தை அனு கிட்ட பேசின எதையும் நம்ம வசந்தி கிட்ட சொல்லக்கூடாது, பாவம். அப்புறம் இவ அதை நினச்சி இன்னும் வருத்தப்பட்டுட்டே இருப்பா. இப்போ தான் கொஞ்சம் மனசு மாறி இருக்கா, அப்புறம் திரும்பி அனு மேலே கோவப்பட்டானா என்ன பண்ணுறது? வேண்டாம், நம்ம எதையும் சொல்ல வேண்டாம். அப்படிதான் சரி வாங்கக்கா. ம் வாமா போகலாம்.
பரவாயில்ல, ரூம்லாம் நல்லா அழகாவே டெக்கரேட் பண்ணியிருக்காங்களே. நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பர். பார்க்கலாம். எப்படி வருவ என் பொண்டாட்டி, சீக்கிரம் வா. இன்னும் என்னதான் பண்ணுறாங்களோ? அதான் நைட் ஆயிடுச்சுல்ல, சீக்கிரமா அந்த பாலை கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே. என்னென்ன சாங்கியம் பண்ணுறாங்களோ எனக்கு தெரியலப்பா. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? ஆனால் சந்தோஷ், உள்ளுக்குள்ள லைட்டாக உனக்கும் பயமாக தான் இருக்குல்ல? என்னடா உனக்கே இப்படி படபடன்னு இருக்கு?
என்னம்மா பிரியா மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்க, உள்ளே போகணும்ல. இந்தாம்மா இந்த பால் எடுத்துட்டு உள்ளே போ. ஆ சரிங்கக்கா. என்ன சரியில்லை, ஒரு ஸ்ருதியே காணோம். இவ்வளோ நேரம் நல்லா சிரிச்சிட்டு தானே இருந்தேன், இப்போ என்னாச்சு? நல்லா சிரித்த முகத்தோடு உள்ளே போமா. இல்லைக்கா, ஏதோ ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு, அதான்க்கா. <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்க பதட்டம் தான், ஒன்றும் இல்லை சரியா? உள்ளே போனோன்னே நார்மல் ஆகிடுவேன் போ. சிரி பிரியா. ஆ இப்போ பாரு, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்க. இந்தாம்மா எடுத்துகிட்டு போ. ஆ சரிங்கக்கா. என்னதான் இருந்தாலும் நான் எவ்வளோதான் தைரியமாக இருந்தாலும் உள்ளே போகணுன்னாவே லைட்டாக பயமாக இருக்கே. சந்தோஷம் நல்லா தெரியும் தான், இருந்தாலும் ஏன் இப்படி இருக்கு? ஐயோ அனு பயந்தது இப்போ தான் எனக்கும் தெரியுது போல். அவளுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணிட்டு வந்தனே, இப்போ எனக்கு இவ்வளோ பயமாக இருக்கே. ம் போகலாம்.
இன்னும் என்ன பண்ணுறாங்க? செல்லக்குட்டி, நீயாச்சும் சீக்கிரம் வாடி. அட வந்துட்டா போலயே. <laughs> டோர் ஓப்பன் பண்ணுற சவுண்ட் நல்லாவே கேட்குது. வாடி வா.
ஏங்க
<laughs>
என்னாச்சு, திரும்பவே மாட்டேன்றாரு? ஏங்க என்னங்க?
என் செல்லக்குட்டி வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுறா. எனக்கே ஒரு ஆச்சரியமா தாண்டி இருக்கு. எவ்வளோ நேரம் கூப்பிடுறியோ கூப்பிடு.
எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேட்குதா இல்லையா? டேய் சந்தோஷ்.
ம் சந்தோஷ், இதுக்கு மேல நீ அமைதியா இருந்த உனக்கு இருக்கிற மரியாதையும் போயிடும். இவ இன்னும் என்னென்ன சொல்லி கூப்பிட்டாலும் கூப்பிடுவாடா. வாடி வா.
இவர் என்ன இப்படி சிரிச்சுட்டே நிற்கிறாரு? இந்தாங்க பால் கொடுத்தாங்க உங்களுக்கு.
ஓ அப்படியா, சரி கொடுங்க.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
மேடம் அவ்வளோ தூரத்துல இருந்து கொடுத்தா என் கை அவ்வளோ நீளத்துக்கு வராதே. நீங்க பக்கத்துல வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ அப்படியா, இந்தாங்க இப்போ வாங்கிக்கோங்க.
இப்பவும் எனக்கு எட்டல.
அதெல்லாம் கை நீட்டினீங்கன்னா எட்டும். இடுப்புல கையை வச்சுட்டு இருந்தா எப்படி எட்டும்? இந்தாங்க.
ஓ அப்படிங்களா, சரி கொடு.
என்னாச்சுங்க, குடிக்கலையா? பால் வாங்கி அங்கே வச்சிட்டீங்க?
இப்போ பால் தான் ரொம்ப முக்கியம் பாத்தியா?
ஆமாம், நீங்கள் குடிக்கணும்னு தான் அக்கா பாருங்க அதில் பாதாம் பிஸ்தாலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது அது முக்கியம் இல்லையா? பால் குடிக்கணும் தானே?
ஆமா குடிக்கணும் தான், குடிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும் வா.
என்ன?
ஆமா மேடம் வந்ததுல இருந்து 5 அடி டிஸ்டன்ஸ்லேயே நிக்கிறீங்களே, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மாதான்.
ஓ அப்படி, ஓகே. அனு சீக்கிரம் வாடி, இன்னும் என்னதான் பண்றாங்களோ தெரியல. சீக்கிரமா அனுப்பணும்ல, எவ்வளோ லேட் பண்றாங்க. நானும் உன்கிட்ட வந்தோடனே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணும், அப்புறமா படிப்படியா எல்லாம் பார்த்துக்கலான்னு பார்த்தா இவங்க பேசவே அனுப்ப மாட்டாங்க போல. எவ்வளோ லேட் பண்றாங்க.
என்ன அனு, இன்னும் அத்தை சொன்னதே நினச்சிட்டு இருக்கியா? கொஞ்சமாச்சும் சிரி. இல்லைக்கா, அது அவங்க பேசுனதுனால மறக்கவே முடியலக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு அனு, நீ எவ்வளோ வருத்தப்பட்டாலும் அத்தை மனசு உடனே மாற போகிறதில்ல. அவங்க கண்டிப்பாக டைம் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு என்னவோ அவங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அது நடக்கலை அப்படிங்கிறப்ப உன் மேலே கோவத்தை காட்ட தான் அனு செய்வாங்க. நீ பொறுத்து தான் ஆகணும். கொஞ்ச நாள் இது எல்லாம் சரியாயிடும். இப்போ நீ அதை நினச்சி எதையும் யோசிக்காத, சரியா? இப்போது நீ நிம்மதியாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் அனு, நீ அதையே நினச்சிட்டு வேற எந்த முடிவும் எடுக்காத. நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியுது தானே அனு? ஆ புரியுதுக்கா, நான் ட்ரை பண்ணுறேன். என்னது ட்ரை பண்ணுறியா? அனு விளையாடாத. இங்கே நடந்ததை நினச்சிக்கிட்டு உள்ளே போய் அர்ஜுன் மனசை கஷ்டப்படுற மாதிரி எதுவும் நடந்துக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இல்லைக்கா, நான் அவரெல்லாம் எதுவும் கஷ்டப்படுத்த மாட்டேன், எதுவும் நான் சொல்ல மாட்டேன்க்கா, சரியா? நானே என் மனசுலேயே வச்சுக்கிறேன்க்கா. ம் புரிஞ்சா சரி. இந்தாம்மா எடுத்துகிட்டு உள்ளே போ, சிரிச்சிட்டே போ அனு. ஆ சரிங்கக்கா, நீங்கள் போங்க, நான் போய்க்கிறேன். ம் சரிம்மா. அக்கா வேறு இப்படி சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு வேறு இன்னைக்கு மைண்டே சரியில்லை. நான் எப்படி அவர்கிட்ட சொல்லி புரிய வைப்பேன்? அவரும் புரிஞ்சுப்பாரா இல்லையானோ எனக்கு தெரியல. ஸோ உள்ளே போகணுமே. ம்.
அட என் செல்லக்குட்டி வந்துட்டா போலயே.
பா, மல்லிப்பூ வாசனை நல்லா கும்முன்னு இருக்கே, உள்ள வந்துட்டா போல. என்ன எதுவுமே கூப்பிடாம அமைதியா இருக்கா? கூப்பிட்டானா திரும்பலான்னு பார்த்தா கூப்பிட மாட்டாளோ?
இவர் நிற்கிறத பார்த்தாவே அச்சோ, நான் சொன்னா கோவப்படுவாரோ? என்ன திரும்பவே மாட்டேன்றாரு, நான் கூப்பிடணும்னு நினைக்கிறாரோ? என்னங்க?
அதானே பார்த்தேன், எப்பெல்லாம் இவளுக்கு வேலையாகணுமோ அப்ப மட்டும்தான் மாமான்னு கூப்பிடுவா. இப்ப எதுக்கு இவ என்னங்கன்னு கூப்பிடுறா? மாமான்னு கூப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிடுவா இவள.
என்ன திரும்பவே மாட்டேன்றாரு? மாமா?
அப்படி வாடி வலிக்கு. என்னம்மா?
இவர் நிற்கிற சைஸே சரியில்லை. அனு, நீ சொன்ன அவ்வளோதாண்டி, உன் மேலே முதல் நாளே கோவதான் படுவாராட்டிருக்கு. சொல்லலாமா வேண்டாமா? அது இந்தாங்க மாமா பால், அக்கா உங்களுக்கு கொடுத்து விட்டாங்க.
இது என்னடி பாலே மஞ்சள் கலர்ல இருக்கு?
அது அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிருப்பாங்க. அதனால தான் மஞ்சள் கலரில் இருக்குது. இது குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதாங்க, அதான் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க குடிங்க.
ஓ அப்படியா? ஆனா இவ்வளோ பால் இருக்கே, இவ்வளவும் நான் மட்டும் எப்படி குடிக்கிறது?
அது நீங்கள் கொஞ்சம் நான் கொஞ்சம் ரெண்டு பேரையும் ஷேர் பண்ணி குடிக்க சொன்னாங்க.
அர்ஜுன், அவ ஆள் பார்க்கவே சரியில்லை, உச்சக்கட்ட பயத்துல இருப்பா போல. அவ ஹார்ட் பீட் இங்கே கேட்குற மாதிரி இருக்கே.
என்னங்க ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? இந்தாங்க குடிங்க.
அனு, இது நம்ம ரெண்டு பேரையும் தானே குடிக்க சொன்னாங்க?
ஆமாம். இவர் என்ன இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிறாரே? அனு, மூஞ்சில பயத்தை கட்டாமல் எப்படி இப்படி சமாளிக்கிறது?
என்னாச்சுமா?
அது ஒன்றும் இல்லைங்க, இந்தாங்க.
நீ கொஞ்சம் குடிச்சிட்டே குடுக்கலாமே.
இல்லைங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் குடிச்சிருங்க, அப்புறமா வேணா நான் குடிச்சிக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி குடு.
ஏங்க பால் குடிக்கல, டேபிள் மேலே வச்சிட்டீங்க?
அது கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கலாம் அனு. இப்போ என்ன அவசரம்? இப்பவேவா தூங்க போறோம்? தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிக்கலாம், ஓகேவா? மேடம் இன்னும் எவ்வளோ நேரம் இப்படியே நின்றுட்டே இருக்க மாதிரி ஐடியா?
அது என்னங்க, எனக்கு எனக்கு
என்னடி உனக்கு? இங்க வா.
ஆ சோ விடுங்க சந்தோஷ்.
பிரியா, என்ன பாரு.
அதெல்லாம் முடியாது, நாளாக பார்க்க மாட்டேன் போங்க.
பாருடி செல்லம்.
என்ன சொல்லுங்க?
ஏண்டி மூஞ்சி இப்படி வச்சிருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பிரியா, உனக்கு இஷ்டம் இருக்கா இல்லையா?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்ல, இப்படி மூஞ்சி வச்சிருந்தா நான் என்னண்டி நினைப்பேன், அதான் கேக்குறேன்.
அதெல்லாம் எனக்கு எனக்கு ஓகே தான்.
அப்புறம் ஏன்டி இப்படி மூஞ்சி வச்சிருக்க? கொஞ்சமாச்சும் சிரிக்கலாம்ல.
<laughs> போதுமா?
பாரு, இப்பதான் என் செல்லக்குட்டி கியூட்டா இருக்க. அதை விட்டுட்டு வந்ததுல இருந்து மூஞ்சி உம்முன்னு வச்சிருந்தா எனக்கு என்னண்டி தோணும்?
அது ஒன்றும் இல்லைங்க, இது மாதிரிலாம் எனக்கு பழக்கம் இல்லையா, அதான் ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், எனக்கு மட்டும் பழக்கமாடி நான் மட்டும் 10 பேரை லவ் பண்ணிட்டு 10 பேர் கூட ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடிட்டு வந்திருக்கேன்னா என்ன?
இல்லைதான், இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதான் அதான் இப்போ சிரிச்சிட்டேன்ல, அப்புறம் என்ன?
அப்போ நாம வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
போங்க சந்தோஷ், எனக்கு வெக்கமாக இருக்கு.
ஆஹா, என் செல்லக்குட்டிக்கு வெக்கம் வந்துருச்சா? ஏய், பாத்துடி. என்னானு என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா? மூஞ்சே ஒரு மாதிரியா இருக்கே, என்னாச்சு?
அது ஆமாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல.
என்ன எப்படி சொல்றதுன்னு தெரியலையா? வாயால தானே சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லு.
என்ன ஜோக்கா?
இல்ல இல்லம்மா, சீரியஸ் தான், சொல்லு சொல்லு.
அதுதாங்க, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. நான் சொன்னால் நீங்கள் அதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியலையா, அதான் சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலங்க.
அனு, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா எப்படிம்மா? கொஞ்சம் சீக்கிரமா சொன்னீன்னா பரவாயில்ல, நமக்கும் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குல்ல, அதனால தயங்காம சீக்கிரமா சொல்லு.
ஆ போச்சு போச்சு, இவர் ஃபுல்லாக அந்த மூட்லேயே இருக்கார் போல். நான் சொன்னால் எப்படி இருந்தாலும் கோவப்பட தான் போகிறீங்க.
<laughs> நீ என்ன சொல்ல வருவேன்னு எனக்கு தெரியும்டி, சொல்லு. நீயா உன் வாயால சொல்றியான்னு நான் பாக்குறேன்.
அது வந்து மாமா.
அதானே, ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும் மாமான்னு வந்துருவா. சீக்கிரமா சொல்லுமா.
மாமா அது நம்ம இப்போ தானே கொஞ்ச நாளாக தானே க்ளோஸாக லவ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நம்ம லவ்வே சரியாக பண்ணலல்ல, அதுக்குள்ளே நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதான் இன்னும் கொஞ்ச நாள் நல்லா லவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் சொல்லி முடி.
அதான் மாமா, அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சுக்கலாமே.
<laughs> வந்துட்டால மேட்ருக்கு. எனக்கு இது ஓகே தான், ஆனால் கொஞ்ச நேரம் உன்னை வெறுப்பேற்றிட்டு தாண்டி இதுக்கு ஓகே சொல்லுவேன். இரு, எனக்கு புரியலடி, நாமளே இத்தனை நாள் லவ் பண்ணிட்டோம், இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன அப்புறமா வச்சுக்கலான்னு சொல்ற? எனக்கு புரியலையே.
உனக்காடா புரியாது, வேணும்னே தான் இப்படி பண்ணிட்டு இருக்க.
ஆமா,
என்ன எதுக்கு இப்போ ஆமா சொன்னீங்க?
நீ மனசுல என்ன நினைச்சியோ அதுக்கு தான் ஆமா சொன்னேன்.
இவருக்கு உண்மையாகவே நம்ம மனசில் நினச்சது தெரிஞ்சிருக்குமோ? இல்லை.
என்ன மேடம் யோசிச்சுட்டே இருக்கீங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
அது அது என்னன்னா மாமா, அது வந்து மாமா இப்போ ஃபர்ஸ்ட் நைட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல, அதுதான் சொல்கிறேன். கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் வச்சுக்கலாமே, அதான் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்கலான்னு.
ஒருவேளை நான் ஓகே இல்லை இப்பவே வேணும்னு சொன்னேன்னா?
சொல்லுடி பொண்டாட்டி, இப்பவே வேணும்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை மாமா, நீங்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் ரொம்ப நல்ல மாமா இல்லை, நான் என்ன சொன்னாலும் ஓகே தான் சொல்லுவீங்க, எனக்கு தெரியும்.
என்னடி நீ என்னை பார்த்து இப்படி தப்பு கணக்கு போட்டியே? அப்படிலாம் இல்லை, எல்லாத்துக்கும் நான் ஓகே சொல்லிடுவேனா? எனக்கு இப்போ வேணும், என்ன செய்யலாம்?
அது என்ன செய்யலான்னா என்ன சொல்கிறது, அது எனக்கு தெரியல.
என்னன்னு நான் சொல்லட்டுமா?
என்ன?
உன்னோட வாசனை வேற நல்லா ரொம்ப வருது செல்லம். அதனால I love you so much செல்லம். அனு, என் செல்லம் சுயநினைவுக்கு வந்துருச்சு. ஓய், நீ என்னாச்சுடி அப்படியே நிக்கிற?
அது
நீ என்ன நினைக்கிறேன்னு நான் சொல்லட்டுமா? அச்சச்சோ, இவன் அடுத்து என்ன பண்ண போறானோ தெரியலையே அப்படிதானே யோசிக்கிற?
நான் மனசில் நினச்சது இவருக்கு எப்படி தெரியுது? அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பயப்படாதடி, இன்னைக்கு நமக்குள்ள ஒன்றும் வேண்டாம், சரியா?
உண்மையாவா சொல்கிறீங்க?
இப்போ அந்த மாமா எங்க போச்சுங்க?
சோ, உண்மையாவா சொல்கிறீங்க மாமா?
ஆமாடி செல்லக்குட்டி, நாம் இன்னும் கொஞ்ச நாள் நல்லா லவ் பண்ணலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் நாம நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகே? என் செல்லக்குட்டி மூஞ்சில இப்பதான் சிரிப்பே வருதே. ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு அவ்வளோ வாடி பயமா இருக்கு? நான் என்ன பேயா பூதமா? என்னை பார்த்து இவ்வளோ பயந்துட்டு இருக்க?
ஐயோ, அது பயம்லாம் இல்லை மாமா. என்னன்னா எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இதெல்லாம் வச்சுக்கலான்னு தோணுச்சா, ஆனால் நீங்கள் ஒத்துப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டே வந்தேன். அதான் இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமா?
இதை சொல்றதுக்கு எதுக்காகனு இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க? என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது?
அச்சச்சோ, என்ன மாமா இப்படிலாம் கேட்குறீங்க? அப்படிலாம் நான் எதுவும் நினைக்கல. ஆனால் என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இதுக்கப்புறம் நான் எப்படி உங்களை தடை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் எதுவும் தப்பாலாம் நினைக்காதீங்க.
அனு, இங்க பாருடா, தாம்பத்தியங்கிறது நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது தான். அதுல ஒருத்தருக்கு விருப்பம் இருந்து இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாதங்கிறப்ப அதை ஆரம்பிக்கிறதே வேஸ்ட் அனு. அதனால என்ன சந்தோஷம் இருக்கும் நீயே சொல்லு. நாம் இன்னும் நிறைய புரிஞ்சுக்கணும். ஏன்னா உனக்கே தெரியும், நாம் இந்த வீட்டில் லவ் பண்ணி எங்கேயும் வெளியே கூட போனது கிடையாது. என்னை பத்தி உனக்கும் முழுசா தெரியாது, உன்னை பத்தி எனக்கும் முழுசா தெரியாது. அதனால நாம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கலாம், சரியா? அப்புறம் இதெல்லாம் தானா நடக்கட்டுமே, இது ஒரு ஃபோர்ஸ் பண்ணி நடக்கணும்னு இல்லைல்ல. நானும் இதுதான் யோசிச்சு வச்சிருந்தேன். ஆனா உன்கிட்ட எப்படி சொல்றது நான் யோசிச்சேன். கடைசியில நான் யோசிச்ச மாதிரி நீ யோசிச்சிருக்க பத்தியா? பரவாயில்லடி, எனக்கு ஏத்த பொண்டாட்டியா தான் வந்து அமைஞ்சிருக்க.
உண்மையாகவே நீங்களும் இப்படி தான் யோசிச்சிருந்தீங்களா மாமா? இல்லை நான் சொல்கிறேன்றதுக்காக அப்படி சொல்கிறீங்களா?
உண்மையாவே நான் இதுதான் அனு யோசிச்சு வச்சிருந்தேன். நாம சின்ன சின்ன ரொமான்ஸ் பண்ணலாண்டி, இந்த லவ்வர்ஸ் பண்ற மாதிரி. ஏதாச்சும் ஒன்னாச்சும் நமக்குள்ள நடந்திருக்கானு. ஒரே ஒரு டைம் கிஸ் பண்ணேன். அந்த கிஸ்ஸுக்கும் பதிலுக்கு நீ திருப்பி ஒன்று கொடுத்துட்ட. அதெல்லாம் இப்போ எதுக்கு விடு. அதனால முதல்ல நம்ம குட்டி குட்டியாக ரொமான்ஸ் பண்ணலாம். என்னன்னா இப்போ எனக்கு லைசன்ஸ் இருக்கு, அதனால நான் முன்ன மாதிரி கிஸ் பண்ணாலாம் திருப்பி எனக்கு அந்த பதில் அடிலாம் வராது. அதனால நான் தைரியமா பண்ணலாம் பத்தியா ரொமான்ஸு.
ஏங்க, நீங்கள் இன்னும் அதை மறக்கவே இல்லையா?
ஐயோ இல்லை செல்லம், நான் அதெல்லாம் ஞாபகப்படுத்தணும்னு சொல்லலை. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதனால சொல்கிறேன். இத்தனை நாள் உன் பக்கத்தில் வரணும்னாவே கொஞ்சம் எனக்கே பதட்டமாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டிலேருந்து யாராச்சும் பார்த்துருவாங்களா பிடிச்சிருவாங்களான்னு. இனிமே அந்த பயமே இருக்காது பாரு. ஏன்னா நீ என் பொண்டாட்டி, உன்னை நான் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அப்போது நீ எதுவும் சொல்ல மாட்டல. அதனால குட்டி குட்டி ரொமான்ஸ்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாம லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே?
ஓகே மாமா.
அப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
என்ன?
ஏய், குட்டி குட்டியா பேசி படிப்படியா ரொமான்ஸ் ஆரம்பிக்கணும்லடி, அதான் கேட்டேன்.
ஓகேங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.